ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து சூரை பொடி வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம்.
ஹாய்.
எப்படி இருக்குன்றத உங்களுக்கு இந்த பேர் வந்து தெரியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நிறைய பேர் மத்தின்னு சொல்லுவாங்க.
இந்த மீன் தான் வந்து சூரை பொடின்னு சொல்லுவாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அது ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க.
சரி, இப்போ நம்ம வந்து இதை குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சூப்பர்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து விட்டுக்கலாம்.
உங்களுக்கெல்லாம் மத்தி மீன் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ம்.
சூப்பர் மார்க்கெட் போகிறப்பெல்லாம் மறந்துடுறோம் அந்த தாளிப்பு வடகம் வாங்குறதுக்கு.
வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு குழம்பு.
இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயமும் ஜீரகமும் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த இப்போ போகிறேன்ல வாங்கிட்டு வந்தது
ம். அது வாங்கி வந்து வச்சிங்கன்னா தான் எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். புளி குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு.
வத்த குழம்பு
அது வாங்கிட்டு வந்தீங்கன்னா வத்த குழம்பு நாளைக்கு வைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும் வத்த குழம்பு. ம்.
நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இது கூட ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா,
ம். நெக்ஸ்ட்டு
2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கட்டும் நிசா.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து தக்காளி ஒரு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வந்து வதங்கணும். இது கூட வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பும் எடுத்திருக்கோம். அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இங்கே கிரேவியாக குழம்பா வரப்போகுதா?
குழம்பு தான்,
குழம்பு.
மீன் குழம்பு. இப்போ இந்த தக்காளியை நல்லா குழைவாக வர்ற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தக்காளி நல்லா குழைவாக வரணும். குழைவாக வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள் 2 ஸ்பூனும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம்.
ஏன் நீ அடுப்படியை ஒழுங்காக சுத்தம் பண்ண மாட்டேங்கிறன்னு நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறாங்க.
என்ன அடுப்படி சாம்பல் தானே அது.
இதுதான் அடுப்படி. ம்.
மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது, இதில் சுத்தம் பண்ணணுமா?
ம்.
நேற்று நைட்டெல்லாம் மழைங்க, இங்கிட்டு வரவே முடியல. விறகு எல்லாமே ஈரமாக இருக்குது. எப்படிடா நான் வெளியே சமைக்கிறதுன்னு நினச்சேன். 2-3 குச்சி மட்டும் இப்போ பொறுக்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளி தண்ணி.
ம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டி எல்லாம் சுத்தமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து மழை பெஞ்சு ஈரமாகி இலையெல்லாம் கொட்டி கிடக்கு. அதனால தான் இப்படி இருக்குது.
இலையெல்லாம் எங்கே இது?
இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம மீன் சேர்க்கறத பார்க்கலாம்.
ம். அடுத்தது மீனை காமிச்சியா? சரி, ரைட் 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 ரைட்டு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுமா?
மீனை தான் ஃபஸ்ட்டு.
சரி, கொதிச்சு வரட்டும், அப்புறமா மீன் சேர்ப்போம்.
ஆமாம்
எல்லா கேள்விக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நோண்டல் கேள்விக்கெல்லாம் விளக்கம் சொல்லியே வாழ்க்கை ஓடி போயிடும். அதனால் அப்படியே கண்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். ஓகே, கொதிக்கணுமா சார்?
ஆமாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் குழம்பு வந்து இப்படி தான் கொதிக்கணும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் அதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை இறக்கணும். மீன் போட்டுமே இந்த மாதிரி 2 நிமிஷம் இப்போ கொதிக்கிற மாதிரியே கொதிச்சு அப்படின்னா நம்மளுடைய
மத்தி மீன் சூட மீன் குழம்பு ரெடி.
சூட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும்.
ஓகே, நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக்
வேறு ஏதாவது இப்படி இது நல்லா இருக்காதுன்னு கமெண்ட் பண்ணாமல் வேறு எப்படி சமைக்கணும், என்னென்ன போடணும், என்னென்ன நிஷா சேர்க்கலை, என்னென்ன இனிமேல் சேர்க்கணும், அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நிஷா, அடுத்த தடவை நம்ம செய்யல அதெல்லாம் என்னென்ன பொருள் சரி செஞ்சுக்கலாம்.
சரி பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.